அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்தமைக்கு அனைவரையும் வருக வருக வரவேற்றுக் கொள்கிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கின்றீர்களா? நான் நலமா இருக்கின்றேன். உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன விஷயத்தை பத்தி பேச போறேன்னா, என்கிட்ட இன்ஸ்டாகிராம்ல வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, எப்படி நீங்க வந்து பிரேக்கப்ல இருந்து ஹீல் ஆனீங்க, எப்படி இவ்வளவு மோட்டிவேட்டடா இருக்கீங்க, எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்கன்னு என்ன கேட்பாங்க. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோ இருக்க போது. அவங்களுக்கு தான் இந்த பதில். குறிப்பா பெண்களை பத்தி தான் இந்த வீடியோல இருக்க போது. பெண்கள் தன்பால் ஈர்ப்பாளர்கள் திருநங்கைகள் நீங்க இதை பார்க்கலாம். ஆண்கள் தயவு செய்து இந்த வீடியோல இப்பயே வெளியில போயிடுங்க. இல்லை நீங்க பார்க்க போறீங்கன்னா தயவு செய்து நான் பேசுற கதைகள்ல வந்து ஒரு உங்க முன்னாடி ஒரு கேர்ளை வச்சுட்டு நீங்க வந்து இதை பாருங்க. மேபி இது உங்களுக்கு ஹெல்ப் கூட பண்ணலாம். ஓகேயா? ஸோ இன்னைக்கு நான் போட்டிருக்க அவுட்ஃபிட் வந்து வேற ஒரு பாட்டுக்காக நான் பண்ண ஒரு அவுட்ஃபிட். நான் அப்படியே இந்த அலங்காரத்துல இந்த வீடியோவை முடிச்சிருவேன், இல்லாட்டி இந்த கண்டென்ட் அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் அந்த வீடியோ பண்றேன். என்னன்னா, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கொஞ்ச நாள் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தேன். உங்க எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் ஆரம்பத்துல. நான் நினைச்சேன் இது ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ரிலேஷன்ஷிப்பாக இருக்க போது, சீரியஸான ஒரு உறவாக இருக்க போது, இந்த காதல் பந்தம் எனக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்குமோன்னு நினச்சிட்டு நான் போனேன். போனோடனே எனக்கு வந்து ஆப்வியஸ்லி பிகினிங்லேயே எனக்கு நிறைய விஷயம் தப்பாக பட்டுச்சு. போக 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 அந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு ஹெல்த்தியாக இல்லாதபடியாக நானே பிரேக்கப் பண்ணிட்டு வெளியில் வந்தேன். பிரேக்கப் வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கல. நான் ஜூன் நினைக்கிறேன், ஜூன் தான் நான் பிரேக்கப் பண்ணேன். பட் எனக்கு டிசம்பர் வரைக்குமே அது ரொம்ப ட்ராமா பாண்டிங்கோட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப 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 கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் அகெயின் ஒரு 3-4 மந்த்ஸ் கிட்ட ரொம்ப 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 கஷ்டப்பட்டு, கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 6லேருந்து 7 மாதம் எடுச்சு அந்த பிரேக்கப் ஓவர் கம் பண்ணுறதுக்கு. வெயிட் லாஸ் ஆச்சு, நான் ஒழுங்காக சாப்பிடல, என்னென்ன அழகாக ஃபீல் பண்ண முடியாத அளவுக்கு நான் போனேன். ரொம்ப உடஞ்சி சுக்குநூறாக ஆனேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன் அந்த டைம். அதுலேருந்து மீண்டு வந்துட்டேன். அப்போ நிறைய பேர் எனக்கு கேட்குறீங்க, எப்படி நீங்கள் அதுலேருந்து மீண்டு வந்தீங்க, எங்களால் ரொம்ப வருஷமாக மீண்டு வர முடியாமலாம் இருக்கோம்னு சொன்னீங்க. ஆப்வியஸ்லி எனக்கு நல்ல நண்பர்கள் இருந்தாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஃபுல் சப்போர்ட் அண்ட் ஹெல்ப் பண்ணபடியாக அதுலேருந்து மீண்டு வர முடிஞ்சிச்சு. அவங்க எனக்கு, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சொன்னதால நான் என்ன பண்ணேன், நார்சிசிசம் பற்றி படித்தேன். என்னோட எக்ஸ் வந்து ஒரு நார்சிசிஸ்ட். ஸோ அதை பற்றி ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சு கொள்ளும் போது எனக்கு மக்கள்கிட்ட இருந்து டிட்டாச் ஆகிறத பற்றி கற்றுக்கிட்டேன். என்னோட வாழ்க்கையில் நிறைய பேர்ட்ட இருந்து நான் டிட்டாச் ஆகிறதுக்கும் எனக்கு அது ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு நார்சிசம் பற்றி படித்த பிறகு. ஸோ இப்போ வந்து என்னால் வந்து ஒரு மனுஷனை என்னோட வாழ்க்கையிலேருந்து கட் ஆஃப் பண்ண முடியும், எந்தவித ட்ராமாவும் இல்லாமல், அவங்க மீது எந்தவித ஒரு ஒரு உறவு தொடர்பும் இல்லாமல் கட் பண்ணிட்டு மூவ் பண்ண முடியும். அவங்க கெட்டவங்க இல்லை எனக்கு கெட்ட கெடுதல் நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சா. அதே நேரத்தில் காதல் எது ஹெல்த்தியான காதல், எது வந்து அன்ஹெல்த்தி காதல்ன்ற புரிதலும் நமக்கு வரணும். மோஸ்ட் ஆஃப் அஸ் நமக்கு வந்து இந்த அன்ஹெல்த்தி காதல் தான் தெரியும். ஏன்னா நமக்கு தமிழ் சினிமாலையும் அதை தான் காட்டுறாங்க. நம்ம வளர்ந்த சூழல்லையும் வந்து அன்ஹெல்த்தியான ஒரு காதலை தான் நம்ம பார்த்து வளர்ந்தபடியாக நமக்கு ஹெல்த்தியான காதல் எது, அது எவ்வளோ நல்லா இருக்கும்னு கூட நமக்கு தெரியாது. அப்போ நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டு இருந்துடுறோம். குறிப்பாக நம்ம குடும்பங்களில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், அப்பா வந்து அம்மாவை கொடுமைப்படுத்துவார், அம்மா அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க because பொண்ணாக பிறந்துட்டாங்கன்னு. இதை பார்த்து பார்த்து வளர்ந்தாலும் நம்மளும் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க வந்து நம்மளை ஹர்ட் பண்ணாங்கன்னா இது இப்படித்தானே, நம்ம கலாச்சாரமே இப்படித்தானே அப்படின்னு நம்ம அக்செப்ட் பண்ண பழகிக்கிறோம். அது ஒரு பெரிய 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 ஒரு மைனஸ் ஆன ஒரு விஷயம் இது. இப்போ காதலை பற்றி நான் இதுக்கு மேலே என்ன சொல்றது, நிறைய பேர் இங்கே வந்து கலாச்சார காவலர்கள் என்னோட யூடியூப்ல சுத்திட்டு இருக்கீங்க. நீங்க வந்து சொல்வீங்க எதுக்கு காதலை பத்தி பேசுறீங்க அப்படின்னு. இந்த காலகட்டத்தில் வந்து இதை நம்ம வந்து தவிர்க்க முடியாது. பெண்கள் வந்து இந்த காலகட்டத்தில் நிறைய பெண்கள் காதலிக்கிறாங்க. வெளிப்படையாக குடும்பத்துக்கு சொல்லிட்டு கூட காதலிக்கிறவங்க இருக்கிறாங்க. தப்பு இல்லைங்க, which is not wrong. நீங்கள் ஒரு மனிதரை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட ஒரு உறவுல போகும் பொழுது அந்த உறவு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். அந்த உறவுல நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். அதனால காதல்ன்றது ஒரு அழகான விஷயம். அது அழகாக இருந்தால் மட்டுமே, பல இடங்கள்ல வந்து உங்களை மடக்கிறதுக்காக மட்டுமே ஆண்கள் வேற ஒரு முகத்தை காட்டுவாங்க. அதால நம்ம எவ்வளவுதான் கேர்ஃபுல்லா இரு ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்து சொன்னாலுமே நீங்க இருக்க முடியாது. Because உங்களை அடையணும்னா ஆண்கள் வந்து எவ்வளவு வித மாஸ்கையும் போட்டுட்டு வருவாங்க. அந்த மாஸ்க் கீழே விழும்போது அவங்களுக்கு ஒரு ஷாக் காத்திருக்கும். ஓகே, ஸோ இப்போ நீங்க வந்து பிரேக்கப் பண்ணிட்டீங்க, மெத்தையில இப்போ படுத்துருக்கலாம், படுத்துக்கிட்டு அழுதுகிட்டே என்னோட வீடியோ பார்க்கலாம். உங்களுக்கு எங்கிட்ட இருந்து ஒரு டிப்ஸ் வேணும்னா நான் என்ன சொல்வேன்னா, இப்போ நீங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப்ல உங்களோட பவரை இழந்துட்டீங்க. ஓகே, உங்களோட பவர் போச்சு, உங்களோட எனர்ஜி போச்சு, அதாவது இப்போ உடஞ்சி போயிருக்கிறீங்க. உங்க பவர் உங்ககிட்ட இருந்திருந்தா நீங்க வந்து இன்னைக்கு சி நீ தானே இப்ப அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்துருவீங்க. அது முடியாம தான் நீங்க இருக்கீங்க. உங்க எனர்ஜி லோவா இருக்கு. உங்களுக்கு திருப்பி உங்க எனர்ஜி வரணும்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்க பண்ணுங்க. பிடிச்ச விஷயம்னா எல்லாமே, எனக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ண பிடிக்கும், இந்த மாதிரி அலங்காரம் பண்ண பிடிக்கும். இது பண்ணும்போது எனக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் கிடைக்கும், எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், நான் தான் அப்படின்ற ஒரு அகங்காரம் கிடைக்கும். அது வரும்போதே நீ யார் எனக்கு, நீ பாதியில வந்தவன், நீ பாதியிலே போனாலும் I don't care. ஏன்னா நான் இவ்வளவு நாள் சர்வைவ் பண்ணி இத்தனை வருஷம் போராடி வந்த வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு, அதை உனக்காக நான் உடைச்சிட்டு போய் படுக்க முடியாது. இது எனக்கு வந்து என் பில்ஸை பே பண்ணாதுன்ற ஒரு கான்ஃபிடன்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ அதை நீங்க வந்து பெற்றுக்கொள்ளுங்க. அது ரொம்ப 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 முக்கியம். அதுதான் உங்களை வந்து தைரியப்படுத்தும். பெண்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், நீங்க எந்த விதத்திலுமே சலித்தவர்கள் கிடையாது. உங்க பிறப்பு வந்து எந்த விதத்திலையுமே குறைஞ்ச பிறப்பு இல்லை. பெண்களோட பிறப்புன்றது வந்து ரொம்ப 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 ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிறப்பு. பெண்ணாக இருக்கிறதுக்கே வந்து ரொம்ப ஒரு பெருமையா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு பெண் நினைச்சா மன்னரையும் வந்து விழ வைக்கலாம், ஜனாதிபதியையும் வந்து நம்ம பாதத்தில் விழ வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பெண்ணோட எனர்ஜியில் இருக்கிற அந்த பவர் வந்து அப்படிப்பட்ட ஒரு பவர். ஒரு பெண்ணால் அது முடியும், அதை வசீகரிக்க முடியும். அந்த வசீகரத்தன்மை உங்களுக்கு இருக்கணும்னா நீங்க கண்டிப்பா உடஞ்சு போய் ஓரமா படுத்து கிடந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த வசீகரத்தன்மை உங்ககிட்ட இருக்காது. நீங்க யாரையுமே அட்ராக்ட் பண்ண மாட்டீங்க. So make sure that you have your energy to attract anyone you want. Okay, அதுல உங்களுக்கு ஒரு சிறந்தவர் உங்களை தேடி வருவார். இன்னொன்னு நான் சொல்றேன், யாரையுமே உங்களை மிஸ்ட்ரீட் பண்ண விடாதீங்க. ஈஸியா நான் சொல்லிட்டேன், பட் ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது கஷ்டம்தான். பட் மைண்ட் அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, எதுக்கு எந்த ஒரு ஆணும் வந்து ஒரு பெண்ணால வந்து மிஸ்ட்ரீட் பண்ண விட மாட்டான். அன்லஸ் அந்த ஆண் வந்து ரொம்ப வீக்கான ஆணாக இருந்தால் மட்டும்தான் ஓகே அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. மற்றபடி பெரும்பாலான ஆண்கள் வந்து ஒரு பெண்ணை ஒரு ஆணை வந்து மிஸ்ட்ரீட் பண்ணா உடனே கொந்தளிப்பாங்க, அட் எண்ட் பிரேக்கப் பண்ணிட்டு கூட போவாங்க. அப்ப ஏன் பெண்கள் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு ஒத்துழைச்சு போகணும்? பண்ணாதீங்க. Learn to say no, learn to cut off people from your life. Okay, இது ரெண்டு ரெண்டும் முக்கியம். மூணாவது, அழுங்க. கட் ஆஃப் பண்ணிட்டீங்களா, நோ சொல்லிட்டீங்களா, பிடிக்கலையா, அவருடைய திருட்டுத்தனத்தை கண்டுபிடிச்சிட்டீங்களா, அவர் இவ்வளோ நாள் நீங்கள் தான் ரிலேஷன்ஷிப்பை பிடிச்சி வச்சிருந்தீங்களா, பாய் சொல்லிட்டீங்களா, நோ ப்ராப்ளம். அழுங்க. எத்தனை நாள் அழ போறீங்க? 2 நாள், 3 நாள், 4 நாள், 5 நாள், 6 நாள், 7 நாள் அழுங்க. அழுது தீர்த்த பிறகு எந்திரிக்கணும். ஏன்னா நீங்கள் அழுதுட்டு இருந்தா இங்கே யாருமே வந்து உங்களை நினச்சி கவலைப்பட போகிறதில்ல. நிறைய பேர் சந்தோஷம்தான் படுவாங்க. எஸ்பெஷலி உங்களோட ஹேட்டர்ஸ் எல்லாருமே வந்து பத்தியா விழுந்துட்டா, கீழே விழுந்துட்டா பத்தியா, நான் நினைச்சேன் இவ போன போக்கு விழுவான்னு. உங்களை காதலிச்சவங்க கூட என்ன சொன்னாங்க, பத்தியா நான் என்னமோ பெரிய மன்மதன் மாதிரி அது விழுந்து கிடந்தா அழுகுது பாரு, அப்புறம் எப்ப இப்படி ஆளா இருப்பேன் பாரு. அவங்க அப்படிதான் ஃபீல் பண்ணுவாங்களே தவிர ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, அவங்க இப்படி உடஞ்சிட்டாங்களேன்னு எந்த ஒரு ஆளுமே ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்க எந்திரிச்சு நடந்தா தான் உங்களுக்கு கெத்து, புரியுதா? ஸோ உங்க கெத்து உங்களுக்கு திருப்பி வேணும்னா வேக் அப், ஸ்டாண்ட் அப், எந்திரிங்க அண்ட் ஃபைட் பேக். அதைத்தான் நானும் பண்ணினேன். Because நான் இவ்வளோ வருஷமா போராடி இப்படிப்பட்ட ஒரு புகழை நான் உருவாக்கி வச்சிருக்கேன். என்னோட நேமே ஒரு பிராண்ட் ஆக்கி வச்சிருக்கேன். ஸோ அப்போ நான் விழுந்து உடஞ்சி போனேன்னா நோபடி என்ன நினச்சி கவலைப்பட மாட்டாங்க. இன்ஃபேக்ட் சந்தோஷப்படுவாங்க, ஓ தனுஜா விழுந்துட்டா பத்தியா அப்படின்னு. No, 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 no. இது ஒரு பாடம். நான் ரிக்ரெட் பண்ணல, நீங்களும் ரிக்ரெட் பண்ணாதீங்க. எவ்ரி ரிலேஷன்ஷிப் is a பாடம் நமக்கு. இது லேர்னிங் பண்றதுக்கான ஒரு இதாக நினச்சிக்கோங்க. இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்னா, எப்படி நம்ம வந்து நம்ம எனர்ஜியை நமக்குள்ள வச்சுக்கணும்னு, எப்படி நம்ம வந்து மிஸ்ட்ரீட் பண்ண விடக்கூடாதுன்னு, ஒவ்வொரு பிரேக்கப் பண்ண ஒருத்தங்களும் வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா இங்க பல பேர் கெடுதல் கொடுமை எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்க. நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போகலை, which means நீங்க ஒரு தைரியமான ஆள் தான். ஸோ ரிக்ரெட் பண்ணாதீங்க. ஓகே, அவன் பார்த்துருவான், இவன் பார்ப்பான், அவன் தப்பா பேசுவான், இவங்க தப்பா ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிட்டேன்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போறதை விட Learn how to say no and learn how to break up, finish the chapter, move on and stay strong at the same time. Chin up. இதுதான் ரொம்ப முக்கியம். அதை பண்ணிட்டோமா, விமர்சிக்கிறவங்க விமர்சிச்சுட்டே போட்டோம். நான் நாளைக்கு அழுதுட்டு இருக்கும்போது இவங்க யாருமே என்னை பற்றி கவலைப்படுறதில்ல. நம்ம அழுதுட்டு இருந்தா கூட அவங்க என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? தப்பான ஒரு ஆளை காதலிச்சு நீ அழுதுட்டு இருக்க என்ன சொல்லுவாங்க? ஸோ பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பான். நீங்கள் கவலைப்படாமல் மேக்கப் பண்ணுங்க. உங்கள் ஹாபீஸ் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. எனக்கு மேக்கப் பண்ணுறது, ட்ரெஸ்ஸிங் பண்ணுறது பிடிக்கும். அதை தான் ஹாபியாக பண்ணி நான் இதுலேருந்து ஓவர் கம் பண்ணேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணி ஓவர் கம் பண்ணுங்கன்றது தான் என்னுடைய அட்வைஸாக இருக்குது. Don't worry, எல்லாமே கடந்து போகும் இந்த பூமியில். பட் ஸ்டே ஸ்ட்ராங், வின் பண்ணுங்க. உங்களை காயப்படுத்தினவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுங்க. பட் அவங்கள்ட்ட நீங்கள் போய் பேசணும் அவசியம் இல்லை. Just throw them. காயப்படுத்தினவன்னு என்னதான் நீங்கள் சொன்னாலும் அவன் புரிஞ்சுக்க போகிறதில்ல. அவங்கள தூக்கி போட்டு உங்கள் எனர்ஜியை வேற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக இருங்க பெண்களே. We deserve better. I tell you, we deserve better. இந்த உலகத்தை பெட்டர் பிளேஸாக நம்ம மாற்றணும், சரியா? அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு காணொலியில் வந்து சந்திக்கிறேன்.